ஒப்பிட்டுக் கொள்கிறார் என்பதுதான் இருப்பதிலே மிகப்பெரிய வியப்பு. எம்ஜிஆர் ஏறத்தாழ 20 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னணி தலைவர்களில் ஒருவராக, தன்னுடைய திரைப்படங்களில் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை எடுத்துச் சொன்னவராக, அண்ணாவின் புகழ் பாடியவராக, அவருடைய எல்லா படங்களிலும் மக்களின் சமத்துவத்தை பேசியவராக அவர் இருந்தார். அதனால் மக்களிடம் சென்றார். இவர் எதையும் பேச மாட்டார். தான் முதலமைச்சராக வேண்டும், அவ்வளவுதான் ஒற்றை எண்ணம்.
எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதல்ல அரசியலுக்கு வரும்போது போற்றியதும் திமுக தான், தூற்றியதும் திமுக தான் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
உண்மைதான். 72க்கு பிறகு நாங்கள் எங்களுக்கு எதிர்க்கட்சியாக, அவர்கள் வலிமையான எதிர்க்கட்சியாக இருந்த காரணத்தினாலே அரசியல் ரீதியாக அவரை எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அவர் எங்களோடு இருந்த காலத்தில் போற்றினோம்.
டப்பா இன்ஜின் இருந்தாலும் சரி, ஓடாத இன்ஜின் இருந்தாலும் சரி, டாப் இன்ஜின் தவெக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய்.
அது மேலே பறந்து போயிடும் நினைக்கிறேன்.
ஒவ்வொரு வீட்லேயுமே தாவேக்காக்கான ஒரு ஓட்டு இருக்கு. கருத்து கணிப்புகள் மூலமா இதெல்லாம் வெளிப்படுத்துவோம்.
தமிழ்நாட்டில் 2.5 கோடி குடும்பங்கள் இருக்கின்றன, வீடுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஓட்டு என்றால் தவெக 2.5 கோடி ஓட்டுகள் வாங்க வேண்டும். அதற்கு நீங்கள் எண்ணி பாருங்கள், அது எவ்வளோ பெரிய கனவு, எவ்வளோ பெரிய ஆசை என்பது உங்களுக்கு தெரியும், பேராசை என்பது உங்களுக்கு தெரியும்.
நன்றி நன்றி.
ஓகே.